திருப்பாவையின் 29ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் கண்ணனிடம், நாங்கள் சிறு பிள்ளைகள் தானே என்று நினைத்து நாங்கள் இருந்த விரதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து விடாதே, எங்கள் விரதத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகோள் வைப்பதாக இந்த பாடலை அமைத்துள்ளார். இப்பொழுது நாம் பாசுரத்தை காணலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றாமேயாவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இதன் பொருள், கண்ணா, அதிகாலையிலேயே நாங்களெல்லாம் வந்து பொற்றாமரை போன்ற உன்னுடைய திருவடியை வணங்க காத்திருக்கின்றோம். அதற்கான காரணத்தை கேள். ஆயர்குலத்தில் பிறந்த நீ நாங்கள் சின்னஞ்சிறு பிள்ளைகள்தானே என்று நாங்கள் இருந்த இந்த சிறிய விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நாங்கள் நீ கொடுக்கும் சிறு சிறு பரிசு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் நீ எங்கள் குலத்திலேயே பிறக்க வேண்டும். எங்களை உறவினர்களாக ஏற்க வேண்டும். நாங்கள் உன்னை மட்டுமே வணங்கி சேவிக்கும் பாக்கியத்தை தர வேண்டும். மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே எங்களிடமிருந்து அளித்துவிடு என்பதாகும். விரதமிருந்து வழிபடுவதற்கு பூஜை முறைகள் அனைத்தும் கற்று தெரிந்திருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. சிறுபிள்ளைத்தனமாக இருந்தாலும் உண்மையான பக்தியோடு கடவுளை வழிபட்டால் அவன் நமக்கு அருள் புரிவான் என்பது இந்த பாடலின் கருத்தாகும். அதோடு நாம் இறைவனிடம் சிறு சிறு பொருட்களுக்காக விண்ணப்பங்களை வைப்பதை தவிர்த்து முக்தி அடையும் வழியை கேட்க வேண்டும். அந்த இறைவனுக்கே நமக்கு என்ன தர வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அவனே அறிந்து கொள்வான் என்பதே இந்த பாடலின் உட்கருத்தாகும்.